வணக்கம். இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நகைச்சுவை செத்தாண்டா சேகர். ஒரு பெண்மணி செல்லப்பிராணிகள் விற்கும் கடையில் மிகவும் அழகான கிளியொன்றை பார்த்தாள். அதன் விலை வெறும் ஐம்பது ரூபாய் என்று எழுதியிருந்தது. ஏன் இவ்வளவு குறைவான விலை இத்தனை அழகான கிளிக்கு? அது ஒன்றுமில்லையம்மா, இந்த கிளி முன்னாடி ஒரு விபச்சார விடுதியில் இருந்தது. அந்த நேரத்தில் ரொம்ப கெட்ட கெட்ட வார்த்தையாய் பேசிடுது என்றாள் அந்த கடை உரிமையாளர். சற்று யோசித்த அந்த பெண்மணி கிளியை விட மனமில்லாமல் வாங்கி வீட்டுக்கு கொண்டு சென்று கோலில் கிளிக்கூண்டை தொங்கவிட்டு ஏதாவது பேசம்மா என்று பார்த்தாள். அந்த கிளி நிதானமாக அந்த கோலை சுற்றி பார்த்துவிட்டு புது வீடு புது மேடம் என்றது. கிளி என்ன அர்த்தத்தில் சொல்கிறது என்று புரிந்தாலும் இது ஒன்றும் கூட கெட்ட வார்த்தை இல்லையே என்று சமாதானமானாள். அப்போது அங்கு வந்த அந்த பெண்மணியின் இரண்டு டீனேஜ் மக்களை மகள்களை பார்த்து புது வீடு புது மேடம் புது பொண்ணுங்க என்றது கிளி. தர்ம சங்கடத்திலும் அந்த கிளி முன்பு இருந்த இடத்தை நினைத்து மூவரும் வாய் விட்டு சிரித்தனர். சிறிது நேரம் கழித்து அந்த பெண்மணியின் கணவர் சேகர் உள்ளே நுழைந்தார். கிளி அவரை பார்த்தது. ஹாய் சேகர் என்றது. கிளி பெயர் சொல்லி கூப்பிட்டதன் காரணம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். அதற்கு பின்னர் குடும்பத்தில் நடந்ததென்ன? செத்தாண்டா சேகர். நன்றி, வணக்கம்.